ஒருவன் தைரியமானவனாக இருக்கிறான், பயங்கர போல்டாக இருக்கிறான், அவனுக்கு தந்தை இருக்காது. சிறு வயதிலே தந்தையை இழந்தவன். சார் தந்தை இருக்காங்க சார், இருந்தாலும் இந்த பையன் பயங்கரமான போல்டு சார்னா அவங்க தந்தை ஒரு சாதுவாக இருப்பார். இப்போ உதாரணம், சரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை சொல்கிறேன். தந்தையை இழந்த பசங்கள், தந்தை இல்லாத பசங்கள், தந்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட துறை இல்லாமல் ஒரு கூலி வேலை செய்கிற தந்தையுடைய பையன் என்றைக்குமே ஒரு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வண்டி எடுக்க மாட்டான், ஒரு பிளாட்டினா வண்டி எடுக்க மாட்டான், ஒரு பஜாஜி பல்சர் எடுக்க மாட்டான், கேடிஎம் தான் எடுப்பான். தந்தையை இழந்தவன், தந்தையால் ஆதாயம் இல்லாதவன், தந்தையால் வீட்டுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மரியாதை இல்லாத குழந்தைகள் அனைவருமே ஒரு வாகனம், ஹை கிளாஸ் வாகனம் தான் எடுப்பான். தைரியமாக தான் இருப்பான், எவனுக்கும் பயப்பட மாட்டான். தான் தான் கிங்கடா, எவனுக்கும் நான் அடிப்பணிஞ்சு போகணும்னு அவசியமே இல்லைடா அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் வீட்டில் தந்தை டவுனாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நம்ம சேனல் வந்து ஒரு எனர்ஜி மாத்திர மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எப்போவுமே ஒரு எனர்ஜிட்டிக்காகவே இருக்கிற மாதிரி தான் சில விஷயங்களை நம்ம சொல்லிட்டு வரோம். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, வாஸ்துனா பீரோ தூக்குமே குபேர மூலையில் வையே, ஃப்ரிட்ஜை தூக்குமே தென்கிழக்கு வெளிலாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம ஸ்டைல் வேறு. ரஜினி சொன்ன மாதிரி என் வழி தனி வழி, சரிங்களா? எப்பவுமே நம்ம போகிற வழியில் 1000 பேரை கூப்பிட்டு வரணும். அதுதான் ஒரு சிறந்த ஆசானுக்கு உண்டான விஷயம். சரி, இன்னும் என்ன பண்ண போகிறோம்? யாரெல்லாம் தைரியமானவர்கள், யாரெல்லாம் கோழையானவர்கள்? என்ன சார் வாஸ்துல இதெல்லாம் சொல்ல முடியுமா? வாஸ்துல தான் சொல்ல முடியும், வேறு எதுலையும் சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தன் தில்லா பேசுகிறான், தைரியமாக இருக்கிறான், போல்டாக இருக்கிறான் அப்படின்னா வாஸ்து ரீதியாக அவனுக்கு எதுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்? சரி, நான் எது பாதிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன், அப்புறமா சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஏன் அவன் தைரியமாக இருக்கிறான்? சாதாரணமாக இருக்கலாம்ல, ஏன் தைரியமாக இருக்கிறான்? இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். யார் அதிகமாக மேக்கப் பண்ணுவாங்க? சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லாதீங்க. சுக்கிரன் வந்து லோயஸ்ட் டிகிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. யார் அதிகமாக மேக்கப் பண்ணுவா?
தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள். சரி, தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்க மேக்கப் பண்ணுவாங்க. தாழ்வு மனப்பான்மை உடம்பு கால் கட்டை விரலேருந்து தலை வரைக்கும் ஒருத்தருக்கு ஊறி போச்சுன்னு வைங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க? மேக்கப் ஆர்டிஸ்டாக போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த வித்தியாசம் புரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஞானம் கிடைச்சிரும். ஒருத்தவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்தால் வெளியே போகும்போதெல்லாம் மேக்கப் பண்ணி கிளம்பி போவாங்க. கல்யாணத்துக்கு போகும்போது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது, கிளம்பி ஒரு கோவிலுக்கு போகும்போது மேக்கப் பண்ணிட்டு போவாங்க. ஏன்? தான் அழகாக இல்லை என்ற ஒரு உணர்வு அவங்களுக்கே தெரியாத அவங்க மூளையில் போய் பதிஞ்சு தான் அழகாக இருக்கிறேன் இருக்கிறேன்னு அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த மேக்கப்பு. அந்த தாழ்வு மனப்பான்மை உச்சத்தில் இருக்குது சார் ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பியூட்டி பார்லர் வச்சுருப்பாங்க. ஒருத்தவங்க பியூட்டி பார்லர் வச்சுக்கிறாங்கன்னா உடனே நான் ஒரே ஸ்டெப் அடிப்பேன், அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது, என்னால் சொல்ல முடியும். ஒருத்தர் ஜிம்மு மாஸ்டர்னா ஒரு திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது. இதெல்லாம் வாஸ்து, சரிங்களா? இப்போது ஏன் இதெல்லாம் இவ்வளோ டெப்த்தாக என்னால் சொல்ல முடியுது அப்படின்னா, நம்மளுடைய தேடுதலோடைய விஷயம் எப்படி தெரியுமா? பூமிக்கு கீழே என்ன இருக்குதுன்னு பூமி மேலேருந்தே சொல்லணும். அதுதான் ஒரு வாஸ்து நிபுணர். அந்த வழியில தான் நம்ம பயணிக்கிறோம். அப்போது ஒருவன் தைரியமானவனாக இருக்கிறான், பயங்கர போல்டாக இருக்கிறான், அவனுக்கு தந்தை இருக்காது. சிறு வயதிலே தந்தையை இழந்தவன். சார் தந்தை இருக்காங்க சார், இருந்தாலும் இந்த பையன் பயங்கரமான போல்டு சார்னா அவங்க தந்தை ஒரு சாதுவாக இருப்பார், சைலண்ட் பர்சனாக இருப்பார், டம்மி பீஸாக இருப்பார். எதுக்குமே அஞ்சலப்பா ஒருத்தவன் எல்லாத்தையும் பார்க்குறான். ஒன்றும் இல்லை. இப்போ சவுக்கு சங்கர் எடுத்துக்குங்க. சவுக்கு சங்கர் எவ்வளோ தில்லா பேசுகிறாரு. சவுக்கு சங்கர் எப்படி எல்லாத்தையும் ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுகிறார். ஏன்? சவுக்கு சங்கர் அவங்க அப்பாவை இழந்துட்டார். சார் இது எப்படி சார் கனெக்ட் பண்ணுறீங்க, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நான் இவ்வளோ போல்டாக பேசுகிறேன். என்னெல்லாம் பயம்னா பயத்துக்கே என்ன பார்த்தா பயம், அதான் உண்மை. ஏன்னா நான் வேறு ஸ்டேட்டில் எத்துமே விட்டாலும் வேறு நாட்டில் எத்துமே விட்டாலும் இமிக்ரேஷனில் கூட நான் பயப்படாத ஆள். நான் உயிராக போயிட போகுது, நான் பயப்பட மாட்டேன். ஏன்? எங்கள் அப்பா ஒரு சாது, புரியுதுங்களா? இப்போ எங்கள் அப்பா கிட்டே போயிட்டு உங்கள் பையன் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டான் சொல்லுங்களா, எங்கள் அப்பா பயந்துருவார், கை காலெலாம் உதறிடுவாங்க எங்கள் அப்பா.
அப்பா கோழையாக இருந்தால் பையன் ரவுடியாக இருப்பான். அப்பாவை ஒரு பையன் இழந்துட்டானா அவன் பயங்கர போல்டாக இருப்பான். சார் எங்கள் அப்பா இருக்கார், நல்ல நாலேஜபிளான பர்சன் சார், இப்போ வேலை இல்லை, விஆர்எஸ் வீட்டில் இருக்காரு, நல்ல நாலேஜபிளான பர்சன் சார்னா பையன் முன்னேற முடியாத கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அதுக்கு நான் அப்பாவை யாருன்னா என்ன பண்ணுற போகிறீங்க? மக்களே சொல்கிற கருத்தை முழுசாக கேளுங்க. இது வாஸ்துல நிறைய நுணுக்கம் இருக்குது, புரியுதுங்களா? வாஸ்துல நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்களை புரிந்து கொண்டு எப்படி நீங்கள் ஜெயிப்பது என்பதை தான் சொல்கிறேன். இப்போ சவுக்கு சங்கருக்கு ஏன் இவ்வளோ தில்லு வந்ததுன்னா, தன் தந்தையை இழந்து விட்டார், அதனால் அவர் தில்லு வந்து. சரி, இப்போ உதாரணம் சரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை சொல்கிறேன். தந்தையை இழந்த பசங்கள், தந்தை இல்லாத பசங்கள், தந்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட துறை இல்லாமல் ஒரு கூலி வேலை செய்கிற தந்தையுடைய பையன் என்றைக்குமே ஒரு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வண்டி எடுக்க மாட்டான், ஒரு பிளாட்டினா வண்டி எடுக்க மாட்டான், ஒரு பஜாஜி பல்சர் எடுக்க மாட்டான், கேடிஎம் தான் எடுப்பான், NS 200 தான் எடுப்பான். இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்க, ஒவ்வொரு இடத்துல நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. சார் அப்போ வாஸ்துக்கும் நீங்கள் சொல்கிற சப்ஜெக்ட்டுக்கும் ஏதோ காரணம் இருக்குது. சரியான நான்வெஜ் சாப்பிடுவான் தந்தை இழந்தவன். தந்தையால் வீட்டுக்கு எந்த உபயோகமும் இல்லாத ஒரு தந்தை இருக்காருன்னா வீட்டில் பையன் குடிப்பான், பயங்கரமாக குடிப்பான். சரி, நீங்கள் வந்து 10 லட்சம் கோடி பேர் கூட நான் சொல்கிற கான்செப்டை போய் பொருத்தி பாருங்க, நூல் அளவு கூட மிஸ்ஸே ஆகாது. அவன் வச்சுக்கிற பைக் மைலேஜுக்காக இல்லை, பந்தாக்காக வச்சிருப்பான். தந்தை இருக்கிறாரு, ஆனால் ஒரு பையன் என்ன பண்ணுறாருன்னே தெரியாது. அவர் மாட்டம் ஏதோ போகிறாரு வர்றாரு, அவர் மாட்டம் இருக்கிறாரு. ஒரு சும்மா ஒரு வயசாயிடுச்சு, எதுவும் வந்து ஆளுமையோ அதிகாரமோ இல்லைன்னு வச்சுக்க, பையன் ஒரு ஃபார்ச்சுனர் எடுப்பான், ஒரு பென்ஸ் எடுப்பான், ஒரு BMW எடுப்பான். தந்தையை இழந்தவன், தந்தையால் ஆதாயம் இல்லாதவன், தந்தையால் வீட்டுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மரியாதை இல்லாத குழந்தைகள் அனைவருமே ஒரு வாகனம் ஹை கிளாஸ் வாகனம் தான் எடுப்பான், தைரியமாக தான் இருப்பான், எவனுக்கும் பயப்பட மாட்டான். தான் தான் கிங்கடா, எவனுக்கும் நான் அடிப்பணிஞ்சு போகணும்னு அவசியமே இல்லைடா அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் வீட்டில் தந்தை டவுனாக இருக்கும். ஜெனுனாக இருக்கான், பெரிய லெவல் வளர்ச்சி இல்லை, தப்பு செஞ்சால் பயப்படுவானா, அவங்க அப்பா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். இதை தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இது பகுதி 1. பகுதி 1ல் மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி இதை போய் தேட சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாம் போய் நான் சொன்னதை அப்ளை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றி நாம் இன்னொரு வீடியோவில் கலந்து பேசுவோம். வாஸ்து உண்மையா பொய்யா, வாஸ்து பொய்ன்னு சொன்னவங்க எனக்கு முன்னாடியே தோற்று போனவங்களையும் பார்த்துருக்கேன், வாஸ்துபடி மாற்றி அமைத்து ஜெயிச்சவங்களையும் பார்த்துருக்கேன். வாழ்க்கையை வளமாக்கும் வாஸ்து என்ன செய்கிறது மனிதர்கள் வாழ்க்கையிலே என்பதை நான் சொன்ன கான்செப்டில் நீங்கள் பொருத்தி பாருங்கள். சவுக்கு சங்கர வரலாறு மாதிரி 1000 பேருடைய வரலாறு என்னால் சொல்ல முடிந்தாலும் நீங்கள் போய் முதல்ல ஒரு க்ளூ கொடுத்துக்கிற அப்படி சும்மா ஒரு சுற்றி சுற்றி ரிசல்ட்டை கமெண்டில் பண்ணுங்கள். மீண்டும் பார்ட் 2ல் அடுத்த கட்டம், இதே தந்தை பாதிக்கப்பட்ட பையன் ஏன் தைரியமானவன், அவன் ஏன் கேடிஎம் பைக் எடுக்கிறான், அவன் ஏன் குடிக்கிறான், அவன் ஏன் நான்வெஜ் சாப்பிட்றான், இதனால் என்னது நல்லது கெட்டது என்பதை மிக விரிவாக பகுதி 2இல் காண்போம். இந்த ராகு கேது அச்சுக்களிடையே மாட்டின கிரகத்தை வந்து வீடியோ போடலாம் கேட்டுன்னு இருக்கீங்க. இதோ இன்னும் 10 நாளில் ஷூட் பண்ண போகிறோம். நம்மளை ரெகுலராக ஷூட் எடுக்கிறவர் வெளியூர் போயிட்டார். அதனால் இப்போ நம்ம அதனால் அவர் வந்த உடனே அவர் கொஞ்சம் டார்ஜிலிங் வரைக்கும் போயிருக்கார். அவர் வந்த உடனே நாங்கள் போர்டு வாங்கி வச்சு நிச்சயமாக நம்ம அதை செஞ்சிருவோம். அவரை நான் தொடர்பு கொண்டுட்டே தான் இருக்கேன். அவரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். வந்த உடனே நம்ம அதை போர்டு வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண தான் உங்களுக்கு புரியும். அதனால தான் நான் வந்து வாயில் சொல்லலை, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.